அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஆறு ஏழு எட்டு வகுப்புகளுக்குள்ள திறன் கணக்கில் இயல் எட்டு வகுத்தல் மற்றும் மீப்பெரு பொது காரணி அதில் உள்ள கணக்கை பார்க்க போகிறோம். மீவு மீதி காண்க. எட்டாயிரத்தி எட்டை எட்டால வகுக்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த கணக்கு கொஞ்சம் நம்ம பூஜ்ஜியம் வந்தால் நம்ம எப்படி வகுக்கணும் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ எட்டாயிரத்தி எட்டுன்னு கொடுத்துருக்காங்க. எட்டாயிரத்தி எட்டை நம்ம என்ன செய்ய போகிறோம்? எட்டால வகுக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா எட்டில் எட்டு ஒரு தடவை இருக்குது. ஓர் எட்டு எட்டு, எட்டில் எட்டு போனால் எவ்வளோ? ஜீரோ. அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? அடுத்த இலக்கத்தில் இருக்குது ஜீரோ, அதை இறக்குறோம். ஜீரோ எட்டை வகுக்காதான், அதனால இங்கே ஒரு பூஜ்ஜியத்தை சேர்த்துக்கிறோம். அடுத்த நம்பரை எடுத்து இறக்குறோம். ஜீரோ, அதுவும் ஜீரோன்னு தான் இருக்குது. அப்போ இங்கே ஜீரோவை இறக்கும் பொழுது அதுவும் எட்டால் வகுக்காதனால இங்கே ஒரு ஜீரோவை சேர்த்துக்கிறோம். அடுத்து உள்ள நம்பரு எட்டு, அந்த எட்டுங்கிற நம்பரை கீழே இறக்கி எழுதுகிறோம். எட்டில் எட்டு ஒரு தடவை இருக்குது. இப்போ ஓர் எட்டு எட்டு, எட்டில் எட்டு போனால் எவ்வளோ? பூஜ்ஜியம். அப்போ ஆன்சர் என்ன கிடைச்சிருக்கு இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும்? ஈவு மட்டும் கிடைச்சிருக்கு ஆயிரத்தி ஒன்று, மீதி வந்து ஜீரோ. இது நம்ம கண்டுபிடிச்சது சரியா அப்படின்னு செக் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுவோம்? ஈவால இந்த வகுத்த நம்பரை பெருக்கி மீதியை வச்சு கூட்டணும். ஆயிரத்தி ஒன்று அப்படிங்கிறது ஈவா கிடைச்சிருக்கு. அதை வந்து எட்டால பெருக்கிறேன். ஓர் எட்டு எட்டு, ஜீரோ எட்டு ஜீரோ, ஜீரோ எட்டு ஜீரோ, ஓர் எட்டு எட்டு. அப்போ எட்டாயிரத்தி மீதி வந்து பூஜ்ஜியம் தான். அதனால கொடுக்கப்பட்ட நம்பரு எட்டாயிரத்தி எட்டுங்கிறது சரியாக கிடைச்சிருக்கு. அப்போ இந்த கணக்கை பொறுத்த வரைக்கும் ஈவு என்ன கிடைச்சிருக்கு? ஆயிரத்தி ஒன்று. புரிஞ்சுங்களா?